ஈஸி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கப் ஆஃப் பருப்பு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்றபடி பருப்பு எடுத்துக்கோங்க. அதை நல்லா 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 வாஷ் பண்ணிவிடுங்க. ரேஷன் பருப்பாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கின பருப்பாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதில் எடுத்துக்கிட்டு தக்காளி 1, வெங்காயம் 1. நாங்கள் 2 பேர் தான், அதனால் ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கோம். அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு சீரகம், சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் போதும், சும்மா வாசனைக்காக தான். எடுத்து நல்லா வச்சுட்டு ஒரு 2 டைம் நல்லா விசில் வரணும். விசில் வந்த பிறகு நமக்கு தேவையான காய்கறிகள், நான் இப்போ இன்றைக்கி சவுச்சவும் கேரட்டும் தான் போட்டிருக்கேன். ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. அதில் கடுகு, சீரகம், வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும், ரொம்ப வாசனைக்காக தான் வெந்தயம் நம்ம இப்போ எடுத்திருக்கோம். அதில் ஒரு 2 வரமிளகாய், ஒரு ஆஃப் சைஸ் ஆனியன் இருந்தால் போதும், நல்லா வாசனைக்காக தான். அதுவும் ஒரு ஆஃப் சைஸ் ஆனியன் எடுத்து நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க சவுச்சவ் கேரட்டை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா காயை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ரெண்டுத்தையும் போட்டு நம்ம வதக்க வேண்டியதுதான். சவுண்டு நல்லா கேட்குதுன்னு தெரில. அப்புறம் கொஞ்சோண்டு கொஞ்சம் சால்ட், சாரி கல் உப்பு கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுட்டு அப்புறம் தண்ணியை நம்ம ஆட் பண்ணிடலாம். தண்ணியை ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் காரத்துக்கேற்ப நான் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். மிளகாத்தூளும் மல்லித்தூளும் கலந்து தான் நாங்கள் அரைச்சிருக்கோம். ஸோ அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக சாம்பார் பொடி கொஞ்சோண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு கலக்க வேண்டியது. நல்லா கலந்து நல்லா ஒரு காய் வேகிற வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த பருப்பை நம்ம வந்து ஆட் பண்ணிட வேண்டியதுதான். பருப்பு நல்லா மசிச்சு, நல்லா பருப்பு மசிச்ச கொதித்து வர தண்ணியில் நம்ம வந்து ஊற்றிடணும். கொதித்து நல்லா நல்லா வரட்டும். வந்ததுக்கப்புறம் நல்லா பருப்பு நல்லா கலந்து நல்லா வாசனை. சாம்பாருக்கு தேவையான மிக முக்கியமான இதுதான் ஒன்று. நல்லா கல்யாண சாம்பார் மாதிரியே இருக்கும். கொஞ்சோண்டு திருவின தேங்காய், கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு மிளகு எல்லாத்தையும் நல்லா நல்லா கொதித்து நல்லா காய் வெந்தது.
சாம்பார் நல்லா கொதி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய், சீரகம், மிளகு இதெல்லாம் இந்த கொதிக்கிறதுல நல்லா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட வேண்டியதான். அப்புறம் ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா கொத்தமல்லி போட்டு நல்லா தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பெருங்காயம் கொஞ்சோண்டு சேர்த்துட்டு நல்லா கொதி வந்த பிறகு நல்லா கலக்குங்க. நல்லா கலக்கிட்டு நல்லா அது கூட சேரணும்.
நம்மளோட சாம்பார் மணக்க மணக்கைய கல்யாண சாம்பார் ரெடி ஆயிடும்.
சேர்ந்து.
ஈஸி சாம்பாரும் கூட. நான் கொஞ்சம் பேசுனது வேணால் கொஞ்சம் தடங்கலாக இருந்திருக்கலாம், பட் சாம்பார் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்டு சொல்லுங்கள்.